சிறப்பு சிறப்பு சிறப்பு. 21 லைக்கு கொடுத்துருக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் சின்ன ஒரு வருத்தம், யாருமே இது வரைக்கும் சூப்பர் சாட் பண்ணலை. பரவாயில்ல, முடிஞ்சால் செய்யுங்க. இந்த லைவ் முடிவதற்குள் யாருக்காவது வாய்ப்பு இருக்கா? விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம். சிறப்பு. அண்ணா நல்லா பாருங்க, அனுப்பிவிட்டேன். தங்கச்சி, சூப்பர் சாட் என்பது என்னுடைய லைவ் நீ பார்க்கும்போது சைடில் ஒரு எஸ்ன்னு உள்ள ஒரு அடையாளம் இருக்கும். அந்த எஸ்ன்னு உள்ள அடையாளத்தில் கை வைக்கும்போது 3 ஆப்ஷன் உனக்கு காட்டும். Super chat, super sticker, membership. இந்த சூப்பர் சாட்டுன்னு உள்ளது ஒரு யூடியூபருக்கு 20 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் கிஃப்டாக கொடுக்கலாம். அதுதான் சூப்பர் சாட். சரிங்களா? உங்களுக்கு அக்கௌண்ட் இருந்து, அக்கௌண்ட் புக்கு கையில் அக்கௌண்ட் இருந்து உங்கள் மொபைலில் கூகுள் பே இருந்தால் அதன் வழியாக இந்த அன்பு அண்ணனுக்கு கிஃப்ட் கொடுக்கலாம். நீங்கள் சொன்னது கமாண்டு நான் கொடுத்துட்டேன், அது நான் லைவ் முடிந்த பிறகு பார்க்கிறேன். சரி, நான் இந்த பகுதியை விட்டு கிளம்புறேன். அம்மா நேரம் ஆயிட்டு இல்லை, மணி இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இந்த கடற்கரையை ஒட்டி உள்ள கிராமம்.
வாங்க சதீஷ் ப்ரோ, கேர்ள்ஸ் குட்டி வாங்க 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 வாங்க, கேர்ள்ஸ் குட்டி வாங்க, சதீஷ் ப்ரோ வாங்க, வணக்கம் வணக்கம். அப்படின்னா எனக்கு புரியல. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, பொன் ஜெஸி, அதாவது ஒரு லைவ் கொடுக்குறவங்களுக்கு லைவ் கொடுத்துட்டு இருக்கும்போது நீங்கள் போய் கலந்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சதீஷ் ப்ரோ ஒரு சிம்பிளாக ஒரு சூப்பர் சாட் போட்டு அதை அவங்களுக்கு காட்டி கொடுங்க, அது எப்படின்னு உள்ளதை சொல்லுங்க. வசந்தா சகோதரி பாய் சொல்றீங்களா? நன்றி நன்றி நன்றி. வந்து கலந்து இவ்வளோ நேரம். அப்படியா? சரி, அப்படி இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாதம்மா. கூகுள் பே இருந்தால் மட்டுமே இந்த சூப்பர் சாட்டுகள் செய்ய முடியும். சரியா? ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. வந்து கலந்துட்டீங்களா, அதுக்கு நன்றி. தொடர்ச்சியாக வாங்க. நீங்கள் கிஃப்ட்டு செய்கிறீங்களோ செய்யலையோ அது உங்கள் வசதியை பொறுத்தது. ஆனால் தவறாமல் வந்து கலந்துக்குங்க. சரியா? ஓகே. அப்படிங்களா? ஓகேங்க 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 ஓகேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம். சதீஷ் ப்ரோ, வசந்தா சகோதரி பாய் சொல்லிட்டா.